Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம பார்க்க போகிறது பொங்கல் ஸ்பெஷல் ரெசிபி தாங்க. பொங்கல் அன்னைக்கு நிறைய பேர் வீட்டில் அந்த பால் பொங்கல் செய்கிற வழக்கம் இருக்கும். சில பேர் வீட்டில் மட்டும்தான் சக்கரை பொங்கல் செய்வாங்க. அப்போ பால் பொங்கலுக்கு எல்லா காய்கறிகளும் சேர்த்து ஒரு குழம்பு இல்லை கிரேவி இது போல் செய்வாங்க. ஏற்கனவே நம்ம சேனலில் பொங்கலுக்கு செய்யக்கூடிய அந்த குழம்பு ரெசிபி அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் தரேன், விருப்பம் இருக்கிறவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போது இந்த பொங்கலுக்கு செய்யக்கூடிய பல காய்கறிகள் சேர்ந்த ஒரு கலவை காய்கறி பொரியல் அப்படின்னு சொல்கிறதா இல்லை வறுவல்னு சொல்கிறதான்னு தெரியல. ஆனால் இதை எங்கள் ஊர் பக்கம் சூரியன் காய் அப்படின்னு சொல்லுவாங்க. சூரியனுக்கு இந்த காயை பூசணி இலையில வச்சு படையல் படைக்கும் பொழுது கான் வச்சு சாமி கும்பிட்றது வழக்கம். அந்த வழக்கப்படி நான் இந்த சூரியன் காய் ரெசிப்பியை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நிறைய பேர் வீட்டில் இந்த ரெசிபி ட்ரை பண்ணுவீங்க, உங்களுக்கும் இந்த பழக்கம் இருக்கும். பழக்கம் இருக்கிறவங்க எனக்கு சொல்லுங்கள் கமெண்ட்ஸில். இப்போது இந்த ரெசிபி சுவையாகவும் பக்குவமாகவும் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. பொங்கல் அன்றைக்கு செய்யும் பொழுது புது சட்டியில் தான் இந்த காய்கறி செய்வாங்க. ஆனால் நான் இன்னைக்கு அடிகனமான ஒரு பேன் யூஸ் பண்ணி செய்கிறேன். இதில் நாலு டேபிள் ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நீங்கள் உங்கள் விருப்பப்படி எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கடுகு தாளிச்சிக்கலாம். கடுகு நல்லாவே பொரியட்டும். கடுகு நல்லா பொரியும் பொழுது தீயை குறைச்சி வச்சுக்கோங்க. சீரகம் கால் டீஸ்பூனுக்கு கொஞ்சம் குறைவாக சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை இலைகள் ரெண்டு இனுக்கு உருவி அதையும் இதில் எடுத்து சேர்த்துக்கோங்க. நான் இன்னைக்கு இதில் வெங்காயம் சேர்க்கல, அதனால் தக்காளி தான் சேர்த்துருக்கேன். பெரிய சைஸில் இருக்க ரெண்டு தக்காளி நல்லா பழமாக இருக்கட்டும், நல்லா பொடிசாக கட் பண்ணி எடுத்து அதை இதில் சேர்த்து நல்லா வதக்கி விடணும். நம்ம சிலர் வீட்டு பக்கம் வெங்காயம் சேர்க்கிறது பழக்கம் இருந்ததுன்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஏன்னா சாமிக்கு செய்யும்பொழுது அந்த நெய்வேத்தியத்தில் நிறைய பேர் வீட்டில் வெங்காயம் சேர்க்குற பழக்கம் இருக்காது. வெங்காயம் சேர்க்க மாட்டாங்க, பூண்டு சேர்க்க மாட்டாங்க. அதனால நான் இதில் வெங்காயம் சேர்க்காம தான் இன்றைக்கி செஞ்சுருக்கேன். இந்த தக்காளி நல்லா கலந்து விட்டு இது போல் கரண்டி வச்சு மசிக்கும் பொழுது சாஃப்டாக நமக்கு மசிகிற வரைக்கும் வேக வச்சுக்கோங்க. இப்போ காய்கறிலாம் வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். கிட்டத்தட்ட நான் முக்கால் லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இதில் கருணக்கிழங்கு நூறு கிராம் அளவு இருக்கும், அதை சேர்க்கிறேன். எப்பொழுதுமே எந்த காய்கறியோ இல்லை கிழங்கோ வேகிறதுக்கு நிறைய நேரம் எடுக்குமோ அதை நீங்கள் ஃபர்ஸ்ட்டாக சேர்த்துருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக வெந்து வரும்பொழுது அடுத்தடுத்தது சேர்த்துக்கலாம். இது துவரை. துவரையெல்லாம் ஃப்ரெஷ்ஷாகவே கிடைக்கும் நமக்கு அந்த சமயத்தில், பொங்கல் சமயத்தில். அதை சேர்த்தாச்சு. ரெண்டு கைப்பிடி அளவுள்ள அவரை விதை, மொச்சப்பயிறுன்னு சொல்லுவோம், அதை இதில் சேர்த்தாச்சு. மஞ்சள் தூள் ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். நம்ம எவ்வளவு காய்கறிகள் சேர்க்கிறோம் அப்படின்றதுக்கு ஏற்ற மாதிரி குழம்பு மிளகாய் தூள் இதில் சேர்த்துக்கணும்.
நீங்கள் உங்களோட குழம்பு மிளகாய் தூளோட காரத்துக்கு ஏற்ற மாதிரியும் எவ்வளவு காய்கறி சேர்க்குறோம் அப்படின்றதுக்கு ஏற்ற மாதிரியும் அட்ஜஸ்ட் பண்ணி காரம் சேர்த்துக்கோங்க. நான் எனக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்தேன். அதே போல் சேர்க்கிற காய்கறிகள் பார்த்திங்கன்னா நாட்டு காய்கறிகளும் கிழங்கு வகைகளும் இந்த கொட்டைகளும் தான் இதில் சேர்ப்பாங்க. நாட்டு காய்கறிகள் எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய், வெண்டைக்காய், பூசணிக்காய், அவரைக்காய், முருங்கைக்காய்னு இப்படி காய் காய்னு எது முடியுதோ அது எல்லாமே நாட்டு காய்கறிகள். ரொம்ப சீக்கிரமாக வெந்துடுற வெண்டைக்காயை மோஸ்ட்லி அவாய்ட் பண்ணிக்கோங்க, ஏன்னா ரொம்ப குழ குழப்பாயிடும். வெண்டைக்காய் சேர்க்குற மாதிரி இருந்ததுன்னா லாஸ்ட்டில் நம்ம சேர்க்கணும். இப்போது இதில் நான் இந்த சீசனில் கிடைக்கக்கூடிய ஒரு கிழங்கு தான் சேர்க்குறேன். இது பார்த்திங்கன்னா வேதாளவள்ளி கிழங்கு, பூதவள்ளி கிழங்குன்னு மார்க்கெட்டில் கிடைக்கும் அந்த கிழங்கு. ஒரு சின்ன சைஸில் இருக்கிற வாழைக்காய். நீங்கள் எந்த காய் சேர்க்கிற மாதிரி இருந்தாலும் துண்டுகள் கொஞ்சம் பெருசு பெருசாக போட்டு இதில் சேர்த்திங்கன்னா வேகிறதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். மற்ற காய்கறிகள் வேகும் பொழுது இது கரெக்டாக கொஞ்சம் வெந்து பக்குவமாக குழஞ்சி வரும். அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. அவரைக்காய் சேர்த்தாச்சு. இப்போது இந்த காய்கறிகளுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு உங்களோட டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி எவ்வளவு காய்கறிகள் நம்ம எடுக்கிறோன்றதுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் எல்லாமே ஒரு நூறு நூறு கிராம் போல் எடுக்கிறேன். அதனால் இதுக்கு ஒரு முக்கால் டேபிள் ஸ்பூன் அளவுள்ள கல்லுப்பு சேர்த்துருக்கேன். பொதுவாக இந்த சூரியன் காய் செய்யும் பொழுது ஆங்கில காய்கறிகளை தவிர்த்துட்டு தான் செய்வாங்க. நமக்கு வேறு வழி இல்லை, காய்கறிகளை கலந்து வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அந்த காய்கறிகளும் கூட சேர்த்துக்கோங்க. கிராமத்து முறைப்படி செய்யறதுன்னு பார்த்தீங்கன்னா அதில் நாட்டு காய்கறிகள் மட்டும்தான் இருக்கும். நம்ம சேர்த்த கிழங்குலாம் சாஃப்டாக வெந்துருச்சா, வாழைக்காய் வெந்துருச்சா அப்படின்றத இது போல் ஒரு கத்தி வச்சோ இல்லை ஃபோர்க் வச்சோ நீங்கள் அழுத்தி பார்த்தீங்கன்னா தெரியும். நல்லா சாஃப்டாக வெந்திருக்கணும். அதுக்கேற்ற மாதிரி நல்லா வேக வச்சுக்கோங்க. காய்கறி வேக வைக்கும்பொழுது லோ ஃப்ளேமில் வச்சிடாதீங்க. இது பார்த்திங்கன்னா பூசணிக்காய். பூசணிக்காயில் நடுவில் இருக்க அந்த சதைப்பற்று இருக்க பகுதியை எடுத்துகிட்டு இது போல் துண்டுகளாக கட் பண்ணி எடுத்து சேர்த்துக்கலாம். முருங்கைக்காய் ஒரு நாலஞ்சு துண்டு சேர்த்துக்கோங்க. இல்லை நம்மளோட தேவைக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இந்த சீசனில் முருங்கைக்காய் ரொம்பவே விலை அதிகமாக இருக்கும். வீட்டில் மரம் இருந்துச்சுன்னா கூட காய்ப்பு குறைவாக தான் இருக்கும். கத்திரிக்காய் பார்த்திங்கன்னா நம்ம விருப்பப்படி எவ்வளவு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய் பூசணிக்காயெல்லாம் நல்லா சாஃப்டாக வெந்து இந்த காய்கறி கலவைக்கு ஒரு பைண்டிங் ஏஜென்ட் போல் நல்லா கொஞ்சம் எல்லாம் ஒன்று சேர்ந்து வரதுக்கு ஹெல்ப் பண்ணும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. சக்கரவள்ளி கிழங்கோட இனிப்பு உங்களுக்கு பிடிக்கும்னா அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி சக்கரவள்ளி கிழங்கு கொஞ்சம் தாராளமாகவே கூட சேர்த்துக்கலாம். சிலருக்கு இது ரொம்ப இனிப்பாக இருந்ததுன்னா பிடிக்காது. அதனால் சக்கரவள்ளி கிழங்கு ரொம்ப குறைவாகவே கூட சேர்த்துப்பாங்க. நான் இந்த ரெசிபி செய்யும் பொழுது எனக்கு சக்கரவள்ளி கிழங்கு கிடைக்கல, அதனால் நான் இதில் சேர்க்கலை. ஆனால் பொங்கல் நெருக்கத்தில் வரும்பொழுது கண்டிப்பாக சக்கரவள்ளி கிழங்கு கிடைக்கும். அதனால் அவசியம் சேர்க்கணும். அளவு மட்டும் நீங்கள் பார்த்து கூட குறைய சேர்த்துக்கோங்க. மரவள்ளி கிழங்கு சேர்க்கலாம். திரும்பவும் சொல்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா எந்தெந்த வெஜிடபிள்ஸ் பொங்கல் டைமில் நமக்கு கிடைக்குதோ அந்த வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையுமே சேர்த்து கரெக்டாக பக்குவமாக வேக வச்சு நமக்கு எந்தளவு காய் குழைவாக வேகணும் அப்படின்றதுக்கு ஏற்ற மாதிரி குழைவாக வெந்த பிறகு இது போல் நல்லா ஓரளவு செவந்து வரணும்.
அது வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கோங்க. அவ்வளவுதாங்க, ரொம்ப சுவையான நம்மளோட சூரியன் காய் ரெடி ஆயிடுச்சு. புது சட்டியில் செய்யும் பொழுது காய்கறிகள் அப்பப்போ அடிப்பிடிக்க ஆரம்பிக்கும். அதனால் நம்ம கலந்து கலந்து விடணும். இந்த சமயத்தில் லாஸ்ட்டில் நல்ல கொத்தமல்லி இலைகள் தாராளமாக பொடியாக கட் பண்ணி எடுத்து அதை சேர்த்து கலந்து விட்டோம்னா அவ்வளவுதாங்க. இந்த சூரியன் காயை பால் பொங்கலோடு சேர்த்து சாப்பிடும்பொழுது ரொம்பவே நல்லாயிருக்கும். சிலர் இதையே குழம்பா வச்சு கூட சாப்பிடுவாங்க. அந்த ரெசிபி தான் நம்ம ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருக்கோம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்கள் வீடுகளில் இதே சூரியன் காய் செய்கிற பழக்கம் இருந்ததுன்னா தயவு செஞ்சு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இது போல் கலவை காய்கறிகள் பொங்கல் அன்னைக்கு தான் செய்யணுன்றது கிடையாதுங்க. நமக்கு எப்போல்லாம் வெஜிடபிள்ஸ் எல்லாம் காம்போவாக கிடைக்குதோ அந்த சமயத்தில் கூட செஞ்சு சாப்பிட்லாம். இது போல் நல்ல நல்ல ரெசிபிஸ் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். சுவையாக சமைச்சு சாப்பிட்டுட்டு மகிழ்ச்சியாக வாழுங்க. சுவையாகவும் இருக்கணும், ஆரோக்கியமாகவும் இருக்கணும்னா நம்ம சேனலை பார்த்து சமைங்க. Thank you friends.